எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த B E O எக்ஸாமுக்கு சங்க இலக்கியங்களில் எட்டு தொகையும் பத்து பாட்டும் வருது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு தொகை வந்து ஏற்கனவே பிரித்து மூணு வீடியோவாக போட்டிருக்கோம். இன்றைக்கி பத்து பாட்டு பார்க்கலாம். பத்து பாட்டில் வந்து அந்த வர பத்து நூல்கள், அது யார் யார் எழுதுனாங்க, அவங்க பாட்டோடைய தலைவன் யார், அதில் கொடுத்துருக்க அடிகள் எத்தனைங்கிறத டீப்பாக பார்க்கலாம். ஒவ்வொன்றுமே முக்கியம்தான். இதில் வந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வரும், தெளிவாக பார்த்துக்குங்க. இந்த பத்து பாட்டு நூல்கள் என்னென்ன அப்படின்னா, திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரைக்காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். இந்த இதெல்லாம் நாலு வந்து ஆற்றுப்படையிலே வரும் பாருங்க. திருமுருகாற்றுப்படை, அது படுத்து பொரு சிறு பெரும். திருமுருகாற்றுப்படை பொரு சிறு பெரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா முல்லை மதுரை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு. பாட்டுல ரெண்டு வருது பாருங்க, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை. அடுத்து பட்டினப்பாலை, லாஸ்ட் ஒன் மலை, மலைபடுகடாம். இந்த மாதிரி பத்து வகைகள் இருக்குது. இதில் வந்து அகம் அகமும் அகமும் புறமும் என்னன்னு பார்த்துக்குங்க. பேலன்ஸ் வரதெல்லாம் தூக்கி புறநூல்களை ஞாபகம் வச்சுங்க. அகம் மட்டும், அகமும் அகம்புறம் இந்த நாளை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அகம் வந்து முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, இந்த மூணும் வந்து அகத் நூல்கள். நெடுநல்வாடை வந்து அகம் புறம் ரெண்டும் சார்ந்தது. இது ஒன்று தான் வந்து ரெண்டும் சார்ந்தது, அகமும் புறமும் வரும். அப்போ அகமும் புறமும்ல ஒன்று, அகத்தில் மூணு, இப்போ பேலன்ஸ் உள்ள ஆறு வந்து புறநூல்கள். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பத்து பாட்டை வந்து எட்டு புலவர்கள் எழுதியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், திருமுருகாற்றுப்படை பார்த்தோம் இல்லைங்களா, அதை எழுதினவர் வந்து நக்கீரர். அதில் யார் பாட்டோடை தலைவன்? முருகன். பாட்டோடை தலைவன் வந்து முருகன். இதில் எத்தனை அடிகள் வரும்னா முந்நூற்றி பதினேழு, த்ரீ ஒன் செவன், முந்நூற்றி பதினேழு அடிகள். மோஸ்ட்லி இந்த பத்து பாட்டு நூல்களையே மோஸ்ட்லி வந்து ஆசிரியப்பா தான் வரும். ஆசிரியப்பாவுக்கு இன்னொரு பேர் அகவற்பா அப்படியும் கொடுத்துவாங்க. ஏமா ஏமாத்துற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க. ஆசிரியப்பாவுக்கு இன்னொரு பேர் அகவற்பா. மோஸ்ட்லி ஆசிரியப்பா தான் வரும். மூணே மூணுக்கு மட்டும்தான் வஞ்சிப்பா வரும். அதெல்லாம் நான் பின்னாடி நான் நோட் பண்ணி தரேன். முக்கால்வாசி ஆசிரியப்பா தான், மூணு வந்து வஞ்சிப்பா வரும். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. திணை பார்த்தீங்கன்னா புறத்திணை. அப்புறம் சைவ திருமுறைகளில் பதினோராம் திருமுறையில் இது இடம்பெற்றிருக்கு. இதை பற்றி என்ன நியூஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, ஆபத்தில் மாட்டிக்கொண்ட ஒரு புலவன் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிகள், அதான் இதில் செய்தியாக கொடுத்துருக்காங்க. திருமுருகாற்றுப்படை இது. அடுத்தது போகலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா பொருணராற்றுப்படை. இது வந்து பார்த்திங்கன்னா பொருணராற்றுப்படை எழுதியவர் வந்து முடத்தாமக்கண்ணியார். இதில் பாட்டுடை தலைவன் அப்படின்னா சோழன் கரிகாலன். சோழன் கரிகாலன் பாட்டுடை தலைவன். இதில் உள்ள அடி வந்து ஈவன் நம்பர்ஸாக ஞாபகம் வச்சுக்கோங்க. டூ ஃபோர் சிக்ஸ் வராது, எயிட்டு டூ ஃபோர் எயிட். செகண்டாக வர்றது even numbers two four eight. இதில் வந்து பாவகை இது பாருங்கள், வஞ்சி வருது பார்த்தீங்களா? வஞ்சி அடிகள் கலந்த ஆசிரியப்பா. மூணே மூணு மட்டும்தான் வஞ்சி வஞ்சிப்பா மிக்சிங்கில் வரும். அந்த மூணு என்னன்னு தனியாக நோட் பண்ணிக்க நோட் பண்ணி பின்னாடி எழுதிக்கிறேன், சொல்லு வரும்போது காமிக்கிறேன். இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வஞ்சி அடிகள் கலந்த ஆசிரியப்பா. திணை பார்த்தீங்கன்னா புறத்திணை. இதில் என்ன செய்திகள் வருதுன்னா, வீட்டுக்கு வர்ற விருந்தினர்களை வந்து ஏழடி சென்று அவங்கள வரவேற்று வழி அனுப்புறது. நம்மளோட விருந்தினரை வந்து வ பண்பா விருந்தோம்பல் பண்பாட்டை வந்து இதில் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பொருணர் ஆற்றுப்படை. நான் சொன்னேன் இல்லைங்களா, அதில் மூணு தான் வஞ்சிப்பா கலந்து வரும்னு. அந்த பாருங்க, பொருணர் ஆற்றுப்படை, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, இது மூணில் தான் வஞ்சிப்பா வரும். இந்த மூணை மட்டும் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா பேலன்ஸ் எல்லாம் தூக்கி எதில் போட்டுடலாம், நம்ம ஆசிரியப்பால போட்டுடலாம். ஆசிரியப்பானாலும் ஒன்று தான், அகவற்பானாலும் ஒன்று தான். இப்படி ஞாபகம் வச்சுங்க, குழப்பாது. மூணே மூணு தான் வஞ்சிப்பா, பேலன்ஸ் எல்லாமே ஆசிரியப்பா. அடுத்தது பாருங்க சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படையில வந்து எழுதியவர் நல்லூர் நத்தனார். நல்லூர் நத்தனார். பாட்டுடை தலைவன் யாருன்னா நல்லிய கோடன். இதெல்லாம் சிறுபாணாற்றுப்படையில் நானா அப்படி வருது ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லூர் நத்தனார், நல்லிய கோடன் வந்து பாட்டுடை தலைவன். இதற்கு அடிகள் பார்த்தீங்கன்னா two six nine two six nine அதாவது த்ரீ சிக்ஸ் நைன். அது வந்து ரெண்டு வந்தனால நம்ம வந்து எப்படி போட்டோம், இரட்டைப்படை டூ ஃபோர் சிக்ஸை விட்டுட்டு எயிட் போட்டோம், டூ ஃபோர் எயிட்டு. இது வந்து மூணாவது வருது சிறுபாணாற்றுப்படை. அப்போ த்ரீ சிக்ஸ் நைனுக்கு பதிலாக two six nine, multiples of three போடணும். த்ரீக்கு பதிலாக டூவை போட்டு டூ சிக்ஸ் நைன். ஏதாவது ஒரு க்ளூ வச்சு நம்ம ஞாபகம் வச்சு தான் ஆகணும். பா வகை பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பா. திணை வந்து புறத்திணை. திணை வந்து புறத்திணை. இதில் என்ன நியூஸ்கள் வருதுன்னு அப்படின்னா கடையேழு வள்ளல்கள் அவங்களோட இப்போ பாரி, பேகன், காரி, ஓரி அவங்களோட கொடை வல் தன்மையை வந்து இதில் வந்து நம்ம செய்திகளாக கொடுத்துருக்காங்க. சிறுபானோ சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை எல்லாமே ஆற்றுப்படை அந்த வேர்டில் தான் முடியும். இது சிறுபாணாற்றுப்படை. அடுத்தது பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை ஆசிரியர் பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இதற்கு பாட்டுடை தலைவன் யாருன்னா தொண்டைமான் இளந்திரையன். இதில் அடி பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி. பாவகை வந்து ஆசிரியப்பா. திணை வந்து புறத்திணை. திணை புறத்திணை. ஏன்னா அகத்திணைகளை மூணு தான், அகம் வந்து மூணு தான் வரும், மீதியெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க புறத்திணை. ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பாட்டுடை தலைவன் வந்து தொண்டைமான் இளந்திரையன். அடி வந்து ஐநூறு அடி. பாவகை ஆசிரியப்பா. திணை புறத்திணை. இது வந்து பெரும்பாணாற்றுப்படை.
அடுத்தது முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு வந்து இம்பார்ட்டன்ட். முல்லைப்பாட்டோட ஆசிரியர் வந்து நப்பூதனார், பூதம் நப்பூதனார். பாட்டோடைய தலைவன் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன். இந்த பாட்டோடைய தலைவனாக வர பாண்டியன் நெடுஞ்செழியன் வந்து மூணு பாட்டில் வருவார். நான் அதையும் தனியாக சொல்கிறேன். இந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் வந்து மூணு பாட்டுக்கு வந்து பாட்டுடைய தலைவனாக வருவார். அப்படி ஞாபகம் வச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடி பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு, ஒன் ஜீரோ த்ரீ, நூற்றி மூன்று அடிகள். பா வந்து ஆசிரியப்பா, திணை வந்து அகத்திணை. இதில் வந்து என்ன நியூஸ் வருதுன்னா முல்லையில் வந்து முல்லை அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா முல்லை திணையில் வந்து பெரும்பொழுது சிறு பொழுது, பெரும்பொழுத கார்காலம், சிறு பொழுத மாலை அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா டென்த்தில், அதை பற்றின நியூஸ் தான் இதில் வருது. ஆசிரியர் நப்பூதனார், பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன், அடிகள் நூற்றி மூணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி எழுதியவர் வந்து மாங்குடி மருதனார். மதுரை மாங்குடி, மாங்குடி மருதனார். பாருங்க, இதுக்கும் பாட்டுடைய தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். இப்போ வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன் மூணுதுக்கு வருவார்னு பார்த்தோம் இல்லைங்களா? வந்து போன அப்போ பார்த்த முல்லைப்பாட்டு, இப்போ பார்க்குற மதுரை காஞ்சி, இனி பார்க்க போகிற நெடுநல்வாடை, எல்லாத்துக்குமே அந்த மூணுக்கும் அஞ்சு ஆறு ஏழு அந்த ஆர்டர், அதாவது முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, இந்த மூணுக்குமே வந்து பாட்டோட தலைவன் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன். இதுக்கு அடி வந்து seven eight two, seven eight two. பா வந்து ஆசிரியப்பா வஞ்சிப்பா. திணை வந்து பார்த்திங்கன்னா புறத்திணை, மருதத்திணை. இது எதை நியூஸாக சொல்கிறாங்க அப்படின்னா நிலையாமையை உணர்த்துகிறது. நம்மளோட நிலையாமையை உணர்த்துகிற செய்திகள் வந்து மதுரை காஞ்சியில் உள்ளது. அடுத்தது பார்த்திங்கன்னா செவன்த் ஒன் நெடுநல்வாடை. இது ஒரே ஒரு நூல் தான், அகம்புறம் சார்ந்தது. மற்ற இதில் மொத்த பத்தில் ஒன்று வந்து அகம்புறம், மூணு வந்து அகம்னு பார்த்தோம். பேலன்ஸ் உள்ள ஆறையும் தூக்கி புறம்ல போட்ட வேண்டிதான். இதுக்கு நூலாசிரியர் நக்கீரர். இதுக்கு பாட்டுடை தலைவன் பார்த்தீங்கன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். அடி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி எட்டு நெடுநல்வாடை. இப்போ ஒன்று போட்டு பேலன்ஸில் எயிட் எயிட்டில் போட்டுக்க பெருசாக நெடுநல்வாடை, அப்போ ஒன் எயிட் எயிட். இதற்கு பா ஆசிரியப்பா. திணை பார்த்தீங்கன்னா முல்லைத்திணை, வஞ்சித்திணை. இதில் என்ன செய்திகள்னா தலைவன் பிரிவால் தலைவிக்கு வந்து நெடிய வாடை ஏற்பட்டதாகவும், ஆனால் தலைவனுக்கு வந்து அது நல்ல வாடையா, ஏன்னா வேலை நிமித்தம், அதனால் வந்து நல்ல வாடையாக இருந்ததாக இந்த நூல் வந்து செய்திகள் கூறுகின்றன. அதை பற்றின செய்திகள் இந்த நூலில் இடம்பெறுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எயித்து ஒன் குறிஞ்சிப்பாட்டு. இதோட நூலாசிரியர் கபிலர். இதோட பாட்டோட தலைவன் வந்து ஆரிய அரசன் பிரகத்தன். கபிலர் குறிஞ்சி, நான் குறிஞ்சிப்பாட்டு கபிலர் நம்ம செவன்த் சிக்ஸ்த்துலேயே வருது ஒரு இடத்துல குறிஞ்சிப்பாட்டு கபிலர். இதை பாட்டோட தலைவன் பார்த்தீங்கன்னா ஆரிய அரசன் பிரகத்தன். இதுக்கு அடி பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்று. பா வந்து ஆசிரியப்பா. இந்த மாதிரி கபிலர் வந்து திருவள்ளுவ மாலையும் கபிலர் தான். அந்த மாதிரி வர வர க்ளூ வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. திணை வந்து குறிஞ்சி திணை. இதில் வந்து என்ன செய்திகள் வருதுன்னா தொண்ணூத்தொம்பது வகையான பூக்களோட பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குறிஞ்சி பூ வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கிறது. அந்த மாதிரி நியூஸ்கள்லாம் இதில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பாட்டுடைய தலைவன் பாருங்க, ஆரிய அரசன் பிரகத்தன். ஆரிய அரசன் பிரகத்தன். இந்த நூலாசிரியர் கபிலர். அடுத்தது பட்டினப்பாலை நைன்த் ஒன். இதுக்கு நூலாசிரியர் வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இதற்கு பாட்டுடை தலைவன் சோழன் கரிகாலன். சோழன் கரிகாலன். அடி வந்து முன்னூற்றி ஒன்று. பா வந்து ஆசிரியப்பா வஞ்சிப்பா. திணை வந்து நெய்தல் திணை, பாலை திணை. இதில் என்ன நியூஸ் வருதுன்னா காவிரி பூம்பட்டினத்தோட வளத்தை பற்றி கூறுகிறது. காவிரி பூம்பட்டினத்துக்கு இன்னொரு பேர் வந்து பூம்புகார், அதோட வளத்தை பற்றி கூறுகிறது. இது வந்து பட்டினப்பாலை. இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, மலைப்படுகடாம். இதோட நூலாசிரியர் பார்த்தீங்கன்னா பெருங்கௌசிகனார். அதாவது இந்த பத்து பாட்டுலேயே வந்து பெரிய நூல் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலை தான், மலைப்படுகடாம். அப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா பெருங்கௌசிகனார் தான் எழுதியிருக்காரு. இந்த பாட்டுடைய தலைவன் வந்து வித்தியாசமான பேர் பாருங்க, நன்னன் செய் நன்னன். லாஸ்ட் ஒன் நன்னன் செய் நன்னன். நல்லபடியாக எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு வரோம். நன்னன் செய் நன்னன். அடி வந்து பார்த்தீங்கன்னா five eighty three five eighty three. அதாவது லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் த்ரீ நடுவில் எயிட் போட்டுருங்க. ஃபைவ் ப்ளஸ் த்ரீ எயிட், அப்போ five eighty three five eighty three. திணை வந்து புறத்திணை தான். பா வந்து அதே ஆசிரியப்பா தான். இல்லை கடாம் அப்படின்னா மதம் அப்படிங்கிறாங்க. அதாவது மதம் பிடித்த யானையோட ஓசை தான் இதில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த இதில் வந்து இன்னொன்று என்ன புகழ்ந்து பேசி பே புகழ்ந்து இதில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா யாழினை புகழ்ந்து பேசுதல். இதுதான் வந்து மலைப்படுகடாமில் குறி குறிப்பிடப்பட்டுள்ள செய்திகள். இந்த மலைப்படுகடாம் ஆசிரியர் பார்த்துங்க பெருங்கௌசிகனார். பாட்டோடை தலைவன் நன்னன் செய் நன்னன். இதோட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பத்து பாட்டு முடியுது. ஆல்ரெடி எட்டு தொகை வந்து ஃபுல்லாகவே நம்ம டீப்பாக வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ இது ரெண்டும் முடிஞ்சிருச்சு. இது டிஎன்பிஎஸ்சிக்கும் BEO exam படிக்கிறவங்க தெளிவாக அதை படிச்சுக்கோங்க. இதில் வந்து கம்பல்சரி கொஷின் வரும். அதுக்கு அடுத்த டாபிக் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணலாம். தொடர்ந்து டெய்லி வந்து ஒரு ஒரு டைமாவது இது ரெண்டே கேட்டே இருந்தீங்கன்னா அடுத்தடுத்து வரதெல்லாம் உங்களுக்கு மனப்பாடம் பண்ணுறது வந்து ஈஸியாக போயிடும். அதனால் வந்து தெளிவாக ஒரு டைம் நல்லா பார்த்துட்டு அது ரெண்டு மூணு வாட்டி ஞாபகம் வச்சுட்டு அப்படி ரீகால் பண்ணிக்கிங்க. ஒரு டேப்லெட் காலம் மாதிரி போட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்து வந்து BEO மேக்ஸுக்கு சிம்பிளிஃபிகேஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மேக்ஸுக்கு தனியாக, தமிழுக்கு தனியாக டெய்லி ஒவ்வொரு வீடியோ அப்லோட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இந்த முல்லை இந்த பத்து பாட்டு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஒன்று சொல்ல மறந்துட்டேன். லாஸ்ட்டு மலைப்படுகடாம், அதுக்கு இன்னொரு பேர் வந்து கூத்தராற்றுப்படை. மலைப்படுகடாம்னாலும் ஒன்று தான், கூத்தராற்றுப்படைனாலும் ஒன்று தான். அப்புறம் வந்து திருமுருகாற்றுப்படைக்கு இன்னொரு பேர் வந்து புலவராற்றுப்படை. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மலைப்படுகடாமுக்கு இன்னொரு பேர் வந்து கூத்தராற்றுப்படை, திருமுருகாற்றுப்படைக்கு இன்னொரு பேர் வந்து புலவராற்றுப்படை. இந்த திருமுருகாற்றுப்படையில் ஆறு படை வீடுகள், அந்த பேர் ஞாபகம் வச்சுங்க. இது ஒரு வாட்டி கேட்டிருந்தாங்க, அதனால தான் இன்னொரு பாட்டாக அந்த வீடியோவை போடுறேன். அதை வந்து அறுபடை வீடுகள் இல்லையா, ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்காங்கல்ல. இந்த திருமுருகாற்றுப்படையில் ஒன்றாம் பகுதி எங்கே பாடப்பட்டனா திருப்பரங்குன்றம், ரெண்டாம் பகுதி வந்து திருச்செந்தூர். இன்னொரு பேர் தெரிஞ்சுக்கணும், திருச்செந்தூர்னா இன்னொரு பேர் திருச்சீல சீரலைவாய், திருச்சீரலைவாய். அதே மாதிரி மூணு நாலு அஞ்சு ஆறாவது வந்து எங்கே பாடப்பட்டதுன்னா மூணாவது வந்து திரு ஆவினன்குடி, அதுக்கு இன்னொரு பேர் பழனி. நம்ம பழனின்னு இப்போ சொல்கிறோம் இல்லையா, திரு ஆவினன்குடி. இது கே பேர் மாற்றி கேட்கலாம், இதோட பழைய பேர் கேட்கலாம். அடுத்து நாலாவது பகுதி வந்து திருவேரகம், அது வந்து இப்போ வந்து சுவாமிமலைன்னு சொல்கிறோம். அஞ்சாவது பகுதி வந்து குன்று தோராடல், திருத்தணின்னு சொல்கிறோம். ஆறாவது வந்து பழமுதிர்ச்சோலை தான். ஸோ இந்த வேர்டை ஞாபகம் வச்சுங்க. திருச்செந்தூர்னா திருச்சீரலைவாய், திருஆவினன்குடிங்கிறது பழனி, திருவேரகம் அப்படிங்கிறது சுவாமிமலை, குன்று தோராடல் அப்படிங்கிறது திருத்தணி. இது கேட்டுதாங்க ஒரு வாட்டி, அதனால தான் இப்போ திரும்ப ஒரு ஒரு டிவி டிவிஷனாக அதை போடுறேன். அதை சொல்ல மறந்துட்டேன், இதையும் பார்த்துக்குங்க, ரொம்ப முக்கியம். Thanks for வாட்சிங். அடுத்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.